Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பான சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தட்டி விடுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. விஷயத்தை டக்கு பக்குன்னு நாங்க சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். ஆனா எல்லாம் சுட சுட நியூஸா இருக்கும், உண்மையான நியூஸா இருக்கும், எந்த பக்கமும் நாங்க சாய மாட்டோம். இப்போ மற்றும் ஒரு செய்தி, இது விபத்து நடந்த ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. ரொம்பவே கவலைக்குரிய விஷயம். காலி கொழும்பு பிரதான வீதியில் தான் இந்த துயரமான சம்பவம் ஆக்சிடென்டா பதிவாகி இருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கலாம். தொடந்துவ அத்தோட குமாரகந்த சந்தியில தான் இந்த விபத்து நேற்றிரவு ஏழு நாற்பத்தஞ்சு மணி அளவுல இடம்பெற்றதா அந்த மக்களும் சொல்றாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியுமா? விபத்து நடந்து ரெண்டு நாளைக்கு அப்புறமாக அந்த பையனுக்கு கல்யாணம் இருந்திருக்குதுங்க. எல்லாமே இப்போ சுக்கு நூறா போயிருக்கு. இவர் பயணிச்ச மோட்டார் வண்டிக்கு முன்னாடி வெளிநாட்டவர் ஒருத்தர் பயணிச்சதா சொல்லப்படுற மோட்டார் சைக்கிளும் போயிட்டு இருந்திருக்கு. ரெண்டு பேருமே குறிப்பிட்ட தூரத்துக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாம போயிருக்காங்க. இருந்தாலும் அந்த மோட்டார் சைக்கிள் இவர் மோதுன்னு இருக்கார். அதுக்கப்புறமாக எதிர வந்த பேருந்துல மோதி இருக்காரு, தூக்கி எறியப்பட்டிருக்காரு. அதனால ஸ்தலத்திலேயே அவர் பலியானதா போலீசார் சொல்றாங்க. மோதிர பட்டுவாத்த தொடந்துவ பகுதியில் இருக்கக்கூடிய சந்தீப் லக்ஷன, இவருக்கு இருபத்தஞ்சு வயசு. ரெண்டு நாளைக்கு அப்புறமா திருமணம் முடிக்க இருந்தார். அந்த இளைஞன் தான் இந்த விபத்துல ஸ்தலத்திலேயே பலியாகி இருக்காரு. இந்த விபத்துக்கு அப்புறமாக ரெண்டு பேர் போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒன்னு இவருக்கு எதிரே வந்த பேருந்து சாரதி ஒருத்தர், அடுத்தது இவருக்கு முன்னாடி போன வெளிநாட்டவர் ஒருத்தர். இந்த ரெண்டு பேருமே தற்போது ஹிக்கடுவ போலீசாரால கைதாகி இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ அந்த பையனோட சடலம் கராப்பிட்டிய தேசிய வைத்தியசாலையில பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருக்கு. இப்படியான துயர சம்பவங்கள் எந்த விதத்திலையும் நடக்கக்கூடாது. எப்போதுமே ரொம்பவும் பாதுகாப்பாக பயணிக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமானது. இப்படியான இழப்புகள் ஈடு கட்டவே முடியாது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.